சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். லெபனானில் இஸ்ரேல் அதிரடி தாக்குதல், ஹிஸ்புல்லா செய்தி தொடர்பாளர் பலி. நெதன்யாகு வீடு தாக்கப்பட்டதன் எதிரொலி காசா குடியிருப்பு மீது குண்டு மழை. ஒரு லட்சம் துருப்புக்களை ரஷ்யாவுக்கு உதவிட அனுப்பும் வடகொரியா. போர்க்குற்றவாளியாக புடினை விசாரிக்க கோரிக்கை. ஜேர்மனி தலைநகரில் கூடிய ஆயிரக்கணக்கான ரஷ்யர்கள். நைஜீரியா அதிபருடன் பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை. போரில் காசாவில் கமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட நாற்பத்தி மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அதேபோல மேற்கு கரையில் ஏற்பட்ட மோதலில் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதனிடையே இஸ்ரேல் கமாஸ் இடையேயான போர் ஓராண்டை கடந்து நீடித்து வருகிறது. அதேபோல லெபனானில் செயற்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பும் இஸ்ரேல் மீது ஓராண்டுக்கு மேலாக தாக்குதல் நடத்தி வருகிறது. லெபனானில் செயற்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்தும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. லெபனானுக்குள் புகுந்தும் வான்வெளி மூலமாகவும் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள ரசல் நஃபான் பகுதியில் இஸ்ரேல் இன்று அதிரடி வான்வெளி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் செய்தி தொடர்பாளர் முகமது ஐஃப் கொல்லப்பட்டார். லெபனான் தலைநகர் பெய்ரூட் புறநகர் பகுதிகளில் நேற்று இஸ்ரேல் தொடர் வான்வெளி தாக்குதல் நடத்தியுள்ளது. குடியிருப்பு கட்டடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டதனால் மக்கள் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். இந்த நிலையில் பாலஸ்தீனத்தில் வடக்கு காசாவின் ஃபெய்ட் லாகியாவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் டஜன் கணக்கான மக்கள் உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதல்களில் எழுபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக காசா அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக வடக்கு இஸ்ரேலில் செசாரியா பகுதியில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் இல்லத்தின் மீது வெடிகுண்டு தாக்குதல் நடந்துள்ளது. இதில் வீட்டின் தோட்ட பகுதி தீப்பிடித்து எரியும் காட்சிகள் வெளியானது. முன்னதாக கடந்த அக்டோபர் பதினாறாம் தேதி நெதன்யாகுவின் வீட்டை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாவது தாக்குதல் நடந்துள்ளது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் காசா குடியிருப்பு கட்டடம் மீது தற்போது தாக்குதல் நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இஸ்ரேல் தாக்குதலில் லெபனானில் இதுவரை மூவாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி இரண்டு பேரும் காசாவில் இதுவரை நாற்பத்தி மூவாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். புடின் மற்றும் கிம் இருவரும் தங்கள் நாடுகளுக்கு இடையேயான உறவை வலுப்படுத்தினால் வடகொரியா ஒரு லட்சம் துருப்புகளை உதவ அனுப்பலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. ஜி டுவெண்டி நாடுகளால் நடத்தப்பட்ட பகுப்பாய்வு மூலம் ரஷ்யா மற்றும் வடகொரியா இடையேயான உறவு சுமூகமாக உலக அரங்கில் உள்ளது. இது குறைய வாய்ப்பில்லாத போக்கு என ப்ளூம்பெர்க் தெரிவித்துள்ளது. இதற்கு சான்றாக ஏற்கனவே ரஷ்யாவின் ஆயுத படைகளுடன் வடகொரிய படைகள் இணைந்துள்ளன. இந்த நிலையில் ரஷ்யா ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் ஆகிய தலைவர்கள் இருவரும் தங்கள் நாடுகளுக்கு இடையிலான உறவை வலுப்படுத்தினால் ukraine மீதான நடவடிக்கைக்கு வடகொரியா ஒரு லட்சம் துருப்புக்களை ரஷ்யாவுக்கு உதவ அனுப்பலாம். குளிர்காலத்துக்கு முன்பாக புடினின் ஏவுகணைகள் உக்ரைனின் எரிசக்தி கட்டடத்தை தாக்கி முடக்கிய பின்னர் வடகொரியா ஒரு லட்சம் வீரர்களை ரஷ்யாவுக்கு ஆதரவாக அனுப்பும் என தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் ராணுவ ஆதரவு நிலை நிறுத்தப்பட்டால் உக்ரேனிய முன்வரிசைக்கு உள்ளேயும் வெளியேயும் சுழலும் துருப்புகளுடன் இது நீண்ட காலத்திற்கு நிகழும் என வட்டாரங்கள் தெரிவித்தன. நேற்றிரவு உக்ரைனின் மின்சார அமைப்புகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் மீது ரஷ்ய ராணுவம் இதுவரை இல்லாத பாரிய தாக்குதலை முன்னெடுத்ததை தொடர்ந்து இந்த ஜஹாக்வெல் வெளியாகியுள்ளது. ஜேர்மனியில் ஆயிரக்கணக்கான ரஷ்ய வெளிநாட்டினர் புடினுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். ஐரோப்பாவில் மற்றும் ஒரு போர் எதிர்ப்பு அணிவகுப்பு ஜேர்மனியின் தலைநகர் பெர்லினில் நடந்தது. ரஷ்ய எதிர்க்கட்சி பிரமுகர்கள் யூலியா நவல்னி மற்றும் முக்கிய அரசியல்வாதிகள் இலியா ஜாசின், விளாடிமிர் ஹாரா முர்ஷா ஆகியோர் போரின் ஆயிரமாவது நாளுக்கு முன்பாக பெர்லினில் அணிதிரளுமாறு தங்கள் ஆதரவாளர்களுக்கு அழைப்பு விடுத்தனர். அதன்படி இரண்டாயிரம் முதல் நான்காயிரம் வரை ரஷ்ய வெளிநாட்டினர் நகர மையத்தின் வழியாக ஹென்ரிட் ஹெஸ் பூங்காவில் இருந்து ரஷ்ய தூதரகத்திற்கு அணிவகுத்து சென்றனர். அப்போது அவர்கள் புடின் வேண்டாம், போர் வேண்டாம் போன்ற கோஷங்களை எழுப்பினர். எதிர்ப்புக்கு முன்பாக இலியா யாசின் அளித்த நேர்காணலில் ஒரே எண்ணம் கொண்ட பலரை சுற்றியிருப்பது போன்ற எதுவும் மக்களை உற்சாகப்படுத்துவதில்லை. நாங்கள் ஒரு சில ஆய்வறிக்கைகளை உருவாக்க முடிவு செய்தோம். அதை சுற்றி நிறைய மக்களை திரட்ட முடியும். உக்ரைனிலிருந்து துருப்புக்களை திரும்ப பெறுதல், விளாடிமிர் புடின் ராஜினாமா செய்தல் மற்றும் போர் குற்றவாளியாக அவரை விசாரணை செய்தல் மற்றும் அரசியல் கைதிகளை விடுவித்தல் ஆகிய எங்கள் அரசியல் கோரிக்கைகளை நாங்கள் சுருக்கமாகவும் தெளிவாகவும் வகுத்துள்ளோம் என்றார். பெர்லினில் பேரணிக்கு ஒற்றுமையுடன் கூடிய எதிர்ப்பாளர்களுடன் ஐரோப்பாவில் வாழும் பல ரஷ்யர்கள் இந்த கருத்தை பகிர்ந்து கொண்டதாக தோன்றுகிறது. அதேபோல விளாடிமிர் ஹாரா முர்ஷா கூறும்போது, எல்லோரும் புடினை ஆதரிக்கவில்லை என்பதை எனது பங்கேற்புடன் வந்து காட்டுவது முற்றிலும் அவசியம் என நான் நினைக்கிறேன். போருக்கு எதிராகவும் புடினுக்கு எதிராகவும் அவரது சர்வாதிகாரத்திற்கு எதிராகவும் மக்கள் உள்ளனர். நாங்கள் அனைவரும் புடின் இல்லாத எதிர்கால ரஷ்யாவில் வாழ விரும்புகிறோம் என தெரிவித்தார். ரஷ்யாவில் அரசியல் கைதிகளாக இருந்த ஜாசின் மற்றும் ஹாரா முர்ஷா ஆகியோருக்கு இந்த எதிர்ப்பு ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது.
அரசு முறை பயணமாக பிரதமர் மோடி நைஜீரியா சென்றுள்ளார். பதினேழு ஆண்டுகளுக்கு பின்னர் நைஜீரியா செல்லும் முதல் இந்திய பிரதமர் என்ற பெருமையை மோடி பெற்றுள்ளார். தலைநகர் அபுஜா சென்ற பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அபுஜாவில் வசித்து வரும் நைஜீரியா வாழ் இந்தியர்களை பிரதமர் மோடி சந்தித்தார். இந்த நிலையில் நைஜீரியா அதிபர் போலா அகமது தினுபுவை பிரதமர் மோடி இன்று சந்தித்தார். தலைநகர் அபுஜாவில் உள்ள அதிபர் மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இரு நாட்டு தலைவர்களும் முக்கிய விவகாரங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இரு நாட்டு உறவு, வர்த்தகம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தினர். இரு நாட்டு தலைவர்கள் சந்திப்புக்கு பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு நைஜீரியா நாட்டின் இரண்டாவது பெரிய விருதான நைஜரின் கிராண்ட் கமாண்டர் ஆஃப் ஆர்டரை வழங்கி நைஜீரியா கௌரவித்தது. விருது பெற்றது குறித்து பேசிய பிரதமர் மோடி அந்த நாட்டு அரசுக்கு நன்றி தெரிவித்தார். இது பற்றி பேசிய அவர், நைஜீரியாவின் தேசிய மரியாதையை எனக்கு வழங்குவதற்கான உங்கள் முடிவுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பெருமை என்னுடையது மட்டுமல்ல, நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களுக்கு உரியது. இது பல நூற்றாண்டுகள் பழமையான இந்தியா நைஜீரியா உறவுகளுக்கு கிடைத்த மரியாதை. இந்த மரியாதைக்காக நைஜீரியா உங்கள் அரசு மற்றும் குடிமக்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் தெரிவித்தார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.